அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் இரண்டாம் நாள், கார்த்திகை மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் மட்டுமல்லங்க, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தினம்தோறுமே தாராளமா செய்யலாம். இந்த நாள்ல செய்யறது கூடுதல் சிறப்பு. தினம்தோறும் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா தினம்தோறும் செய்யலாம். அந்த காலத்துல வழக்கத்துல இருந்த ஒரு சிறிய தாந்திரிக எளிமையான சூட்சம முறை இது. ஒரு மனிதன் தொழில்ல முன்னேறல, பணம் கிடைக்கல, கொடுத்த பணம் திரும்பி வரல, அடகு வச்சா நகையை மீட்க முடியல, வருமானத்துக்கு மீறிய செலவு, விரைய செலவு, மருத்துவ செலவு, இது எல்லாத்துக்கும் அடிக்கடி நான் சொல்றது முதல் காரணம் கர்ம வினை தான். இரண்டாவது காரணம் கண் திருஷ்டி. ஒருத்தன் படாத பாடுபட்டுட்டு இருப்பான். அவனை பார்த்து பக்கத்து வீட்டில் உள்ள நாலு பேர் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறான், வண்டி காரு பஸ்ஸுன்னு சூப்பராக இருக்கிறான் அப்படிம்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் தான் தெரியும் அவங்களுடைய கஷ்டம். இந்த கண் திருஷ்டியால் பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் ஏற்படாது, குடும்பத்தில் நிம்மதிங்கிறதே இருக்கவே இருக்காது. இந்த கண் திருஷ்டி போயிருச்சு அப்படின்னா குடிசையில் இருந்தால் கூட குபேரன் ஆகக்கூடிய யோகம் வரும். அந்த யோகத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் குபேரனும் தாங்க. இந்த பரிகாரத்துக்கு அன்றைய தினம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில விளக்கு பொருத்துவீங்க இல்லையா? எந்த நேரத்தில் விளக்கு பொருத்தினாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி அந்த விளக்குல பார்த்தீங்கன்னா அந்த திரியை வந்து திரியோட முனையில் பார்த்தீங்கன்னா அந்த திரி முனை வந்து கருகி இருக்கும். அந்த கரியை மட்டும் அதுல இருந்து எடுக்கணும். எடுத்து அது கூட துளி அளவுக்கு அரகஜா சேர்த்துக்கணும். அந்த விளக்கு திரியோட கரியோடு அரகஜா சேர்க்கிறது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வசியம் உண்டாகிறதுக்காக. அரகஜா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியலன்னா கூட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. அரகஜா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை உங்க மோதிர விரல்கிட்ட தொட்டு கிழக்கு திசையை நோக்கி நின்றுக்கிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க உச்சந்தலையில நெத்தி, அதாவது ஆக்ஞா சக்கரம் இருக்குல்ல, புருவத்துக்கு நடுவுல, அதன் பிறகு கழுத்து குழி இருக்கும் பாருங்க அந்த இடத்துல, இந்த மூன்று இடத்துலையும் பொட்டு மாதிரி வச்சுட்டு தூங்குங்க. அந்த காலத்துல குழந்தைங்களுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கற்பூரம் சுத்திட்டு அந்த விளக்குல இருக்கிற திரியில இருக்கிற கறி எடுத்து உச்சந்தலையிலையும் உள்ளங்கால்லையும் தடவி விட்டுட்டு தான் தூங்க வைப்பாங்க. காரணம், குழந்தைங்க தூங்கும் போது அவங்களுக்கு கெட்ட கனவுகள் வரக்கூடாது, திருஷ்டி தோஷங்கள் அவங்கள பயம்படுத்தக்கூடாது, அவங்க வாழ்க்கையில முன்னேறணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதை வழக்கத்துல தினம்தோறும் செய்துட்டு வந்தாங்க. இப்ப நாள் ஆக ஆக சில விஷயங்கள்லாம் நம்ம மறந்துட்டோம், அதை பழக்கப்படுத்துறதில்ல. இப்ப நான் சொன்ன இதை எளிமையான சூட்சமத்தை நீங்க செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கி குபேர யோகம் உங்களை தேடி வரும்.
இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் குடும்ப பிரச்சனைகள் நீங்க பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லதே நடக்கட்டும்.